வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடத்தலைப்பு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம், ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், UPSC போன்ற பாடத்திட்டங்களுக்கு பொருந்தும் வகையிலான ஒரு முக்கியமான பாடத்தலைப்பை பார்க்க இருக்கிறோம். ஜம்மு - காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டம் 2019, இது தொடர்பாக தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து போட்டித் தேர்வுகளில் பொது அறிவில் கேட்கப்படக்கூடிய முக்கியமான பாடப்பகுதியில் இது ஒன்று. முதல்ல ஜம்மு - காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டம் 2019 பாராளுமன்றத்தில் இயற்றி நிறைவேற்றப்பட்டது. இது 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி நிறைவேற்றப்பட்டது. பாராளுமன்றத்தில் 2019 ஆகஸ்ட் 5 நிறைவேற்றப்பட்டது. குடியரசுத் தலைவருடைய கையெழுத்து வந்து ஆகஸ்ட் 9. அப்போ ஜம்மு - காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆகஸ்ட் வந்து 9. அப்போ ஆகஸ்ட் 9ஆம் தேதியிலிருந்து அது வந்து அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஒரு ஆண்டு. இப்போ ஜம்மு காஷ்மீருடைய முதல் அடிப்படையில் அதனுடைய வரலாறு நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து இந்தியா வந்து சுதந்திரம் பெற்றது. அப்போ சுதந்திரம் பெறும்போது இந்தியாவில் இருந்த 500க்கும் மேற்பட்ட சுதேச அரசுகள் இந்தியாவோட இணைந்தன. அதில் ஒரு 3 சுதேச அரசுகள் வந்து இந்தியாவோட இணையல. அதில் ஒன்று வந்து ஜம்மு - காஷ்மீர், ரெண்டாவது வந்து ஹைதராபாத், மூணாவது வந்து ஜுனாகத் குஜராத்தில் இருக்குது. இதில் 3 இணையல. அந்த 3 வந்து பல்வேறு காலகட்டங்களில் இந்தியாவோட இணைச்சிடுறாங்க. அப்போ உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் இதை வந்து இணைக்கத்தில் மிகப்பெரிய பங்காற்றுகிறார். அப்படி இணைக்கப்படும் போது ஜம்மு - காஷ்மீர் வந்து இந்தியா யூனியனுடன் இணையுது. எப்போ இணையுதுன்னா 1947 அக்டோபர் 26. 1947 அக்டோபர் 26 இந்திய யூனியனுடன் ஜம்மு - காஷ்மீர் வந்து இணையுது. அதை யார் இணைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்துறது அப்படின்னு பார்த்தா ஜம்மு காஷ்மீருடைய மன்னர் ஹரிசிங்ன்றவர் வந்து இணைக்கிறாரு. அதாவது instrument of accession அப்படின்ற ஒரு இணைவு பத்திரத்தில் மன்னர் ஹரிசிங் வந்து கையெழுத்து போடுறார். அதாவது அக்டோபர் 26ஆம் தேதி. அது இப்போ அக்டோபர் 24 எப்போ வந்து இந்தியனுடன் இணைந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா அக்டோபர் 26 1947. உடனே இந்திய படைகள்லாம் உடனே இந்திய படைகள்லாம் போயிட்டு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்புலேருந்து அவங்கள வெளியேற்றுறாங்க.
இதுதான் வந்து இதனுடைய அடிப்படை. எப்போ இணைந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா அக்டோபர் 26 1947 வந்து இணைந்தது. அந்த இணைத்தது போது மன்னர் யாருன்னா வந்து மன்னர் ஹரி சிங். அப்போ இணையும் போது அந்த ஜம்மு காஷ்மீருடைய மன்னர் ஹரிசிங் வச்சிருந்த ஜம்மு காஷ்மீரினுடைய மொத்த நிலப்பரப்பு எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது வந்து மொத்த நிலப்பரப்பு 2,35,222 கிலோமீட்டர். மன்னர் ஹரிசிங் வந்து இந்தியாவுக்கிட்ட ஒப்படைக்கும் போது ஜம்மு காஷ்மீரோட நிலப்பரப்பு எவ்வளோ அப்படின்னா 2,35,222 கிலோமீட்டர். அதான் தோராயமாக சொல்ல போனால் 2,35,000 சதுர கிலோமீட்டர். அதாவது 2,35,000 ஏறக்குறைய தமிழ்நாடோட 2 மடங்கு. 1,33,000 சதுர கிலோமீட்டர் நம்மளுது. ஏறக்குறைய வந்து 2 மடங்கா இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பை கொண்டுள்ளது தான் ஜம்மு காஷ்மீர். அதில் பாகிஸ்தான் எவ்வளோ ஆக்குபை பண்ணியிருக்கு, சீனா எவ்வளோ ஆக்குபை பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாகிஸ்தான் வந்து 78,000 சதுர கிலோமீட்டர் வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு. சீனா வந்து 42,000 சதுர கிலோமீட்டர் வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு. பாகிஸ்தான் 78, சீனா வந்து 42,000 சதுர கிலோமீட்டர். அப்போ இந்தியா கிட்ட இருக்கிற காஷ்மீர் எவ்வளோன்னா 1,14,000 சதுர கிலோமீட்டர் தான் இருக்கு. இந்த 1,14,000 சதுர கிலோமீட்டர் தான் 2019க்கு முன்ன ஜம்மு காஷ்மீராக இருந்தது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரும் இந்தியாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கேட்டுக்கிறோம். அதுக்கு அதை மீட்கிறதுக்கான போராட்டத்தில் இன்னும் நம்ம இந்திய அரசு ஈடுபட்டு கொண்டு இருக்கிறது. இதில் இணைஞ்ச உடனே இந்தியாவுடன் ஜம்மு காஷ்மீர் இணைந்தவுடன் அது இந்திய மாநிலமாக ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் இந்திய அரசியல் சட்டம் அமுலுக்கு வருது. அமுலுக்கு வரும்போது அந்த சட்டத்தில் விதி 370 வந்து ஜம்மு காஷ்மீருக்கு வந்து ஒரு சிறப்பு அந்தஸ்து கொடுக்குது. சிறப்பு அந்தஸ்து கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் மாநிலத்துக்கு சிறப்பான ஒரு அந்தஸ்து கொடுக்குறாங்க. கொடுத்ததை தொடர்ந்து இந்த சிறப்பு அந்தஸ்து எப்போ அமுலுக்கு வருதுன்னா வந்து 1950 ஜனவரி 26 அமுலுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து ஆர்டிக்கல் 370 எஃபெக்ட் வருது. உடனே ஜம்மு காஷ்மீர் என்ன பண்ணுது, 1951 அவங்க மாநிலத்துக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் அசம்பிளி வந்து நியமனம் பண்றாங்க. 1951 ஒரு கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அரசியலமைப்பு நிர்ணய சபையை ஒன்று நிர்ணயிக்கிற ஏற்படுத்துறாங்க. அந்த நிர்ணய சபை தான் என்ன பண்ணுது, 1956 நவம்பர் 17ஆம் தேதி அவங்க கொடுத்த அறிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ளும். ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு ஒன்று ஏற்றுது, அதை ஏற்றுக்கொள்றாங்க. ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பு சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் வேற, ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பு சட்டம் வேற. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்துருக்கிற சட்டம்.
அது ஜம்மு காஷ்மீரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு அந்த இந்திய அரசை அது வந்து ஏற்றுக்குது. அந்த சட்டத்தை வந்து இந்திய அரசு ஏற்றுக்குது. அது ஏற்றுக்கொள்ளது வந்து 1956 நவம்பர் 17ஆம் தேதி இந்திய அரசு அந்த ஜம்மு காஷ்மீர் கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்குது. அந்த ஜம்மு காஷ்மீர் அரசமைப்பு சட்டம் அமுலுக்கு வந்த நாள் தான் வந்து 1957 ஜனவரி 26 குடியரசு தினத்தும் போது. 370 அமுலுக்கு வந்தது 1950 ஜனவரி 26. ஜம்மு காஷ்மீர் அரசமைப்பு சட்டம் அமுலுக்கு வந்தது 1957 ஜனவரி 26. ஸோ இந்த வித்தியாசம் நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். இந்த அரசியலமைப்பு சட்டம் அமுலுக்கு வந்தது. அமுலுக்கு வந்த உடனே அந்த மாநிலத்துக்குன்னு தனி சிறப்புகள்லாம் இருந்தது. அந்த மாநிலத்துக்கு வந்து தனி சட்டமன்றம், சட்டம் மேலவை, இந்த சட்டமன்றம் இருக்குது, சட்டம் மேலவை இருக்குது, தனியாக உயர் நீதிமன்றம் இருக்குது, தனியாக தேர்வாணையம் இருக்குது, அதுக்கப்புறம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தனி. இது எல்லாமே அவங்களுக்கு தனித்தனியாக இருந்தது. இது எல்லாமே வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு இது இந்திய அரசு சட்டத்திலிருந்து விலக்கு பெற்று அமையப்பட்ட ஒரு அரசு கான்ஸ்டியூஷன் அமைப்புகளாக இருந்தது. இது வந்து பல்வேறு பிரச்சனைகளை எதிர்காலத்தில் சந்தித்த ஒரு காரணத்தினால இதனால பயங்கரவாதம், தீவிரவாதம் இதெல்லாம் வந்து அதிகமாக போயிட்டு அந்த மாநில மக்கள் வந்து மிகுந்த அளவுக்கு துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளாத அடிப்படையில் இந்த சட்டத்தை வந்து ரத்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால 1919ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலான இந்த அமைச்சரவை கூடி அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு இருக்கிற சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் இயற்றி ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 2019 ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டம் 2019ன்னு ஒன்று இயற்றுறாங்க. அதுதான் இயற்றப்பட்டது. நம்ம என்ன டேட் சொல்லணும்னா வந்து 2019 ஆகஸ்ட் 5 அந்த சட்டத்தை இயற்றுறாங்க. ஆகஸ்ட் 9ஆம் தேதி வந்து அந்த சட்டம் வந்து குடியரசுத் தலைவருடைய கையெழுத்து பெற்று அமுலுக்கு வருது. அதன்படி ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ரெண்டா பிரியுது. மாநில அந்தஸ்து அது வந்து இழந்து யூனியன் பிரதேசமாகுது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை ரெண்டு யூனியன் பிரதேசமாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம், ரெண்டாவது வந்து லடாக் யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டத்துடைய முக்கியமான நோக்கம். ஜம்மு காஷ்மீர் மாநிலமாக இருந்ததை, மாநில அந்தஸ்து பெற்று இருந்ததை ரெண்டு யூனியன் பிரதேசமாக பிரிக்கிறாங்க. அப்போ பிரித்து ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துக்கு தலைநகராக ஸ்ரீநகரையும் ஜம்முவும் வைக்கிறாங்க. ஸ்ரீநகர் வந்து கோடை காலத்துலேயும் ஜம்மு வந்து குளிர்காலத்துலேயும் தலைநகரமாக இருக்கிறதுக்கு அது வந்து இருக்குது. லடாக்கு யூனியன் பிரதேசத்துக்கு தலைநகரமாக வந்து லே அப்படின்ற இடத்த உருவாக்குறாங்க. இப்போ இதனால் இந்த மாநில ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டத்தின்படி ஜம்மு காஷ்மீருக்கு ஏற்கனவே சட்டமன்றம் இருந்ததாங்க. ஏற்கனவே வந்து சட்டமன்றம் இருந்ததாங்க. அந்த சட்டமன்றத்தோடைய உறுப்பினர்கள் எவ்வளோ இருந்தாங்கன்னா வந்து மொத்தம் 114 உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதில் வந்து ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துக்கு 90, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு ஒரு 24, மொத்தம் 114 உறுப்பினர்கள் வந்து ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டாங்க. நிர்ணயம் பண்ணாங்க. சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை வந்து அதாவது 114 சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லிட்டு ஒரு நிர்ணயத்தை ஏற்படுத்துனது இந்த மாநில சீரமைப்பு சட்டம். ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டம் 114 சட்டமன்ற உறுப்பினர்களை அந்த மாநில அந்த யூனியன் பிரதேசத்துக்கு அனுமதித்தது. அந்த 114ல 90 வந்து ஜம்மு காஷ்மீருக்கும், 24 வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். ஏற்கனவே பார்த்தோம், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் எவ்வளோ நிலப்பரப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதாவது வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், சீனா ஆக்குபைடு காஷ்மீர் இதெல்லாம் இருக்குது. பாகிஸ்தான் ஆக்குபைடுக்கு 78,000 சதுர கிலோமீட்டர் இருக்குது. சீனாவுக்கு வந்து 42,000 சதுர கிலோமீட்டர் இருக்குது. ஜம்மு காஷ்மீர் நமக்கு இந்தியா கிட்ட வந்து 1,15,000 சதுர கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு ஒரு 24 சட்டமன்ற உறுப்பினர்களை இருக்க அந்த அரசியலமைப்பு சட்டம் வழிவகுத்திருக்குது. ஆனால் அதுக்கு வந்து தேர்தல் நடத்தலை. வெறும் 90, அதாவது 90 உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் வந்து தேர்தல் வந்து நடக்கும். 24 உறுப்பினர்கள் தேர்தல் நடக்காது. அது எப்போ வந்து இந்திய வசமாகுதோ அதுக்கப்புறம் நடத்திக்கலாம் அப்படின்றதுனால அதை விட்டு வச்சுட்டாங்க. அதே மாதிரி இது வந்து ஜம்மு காஷ்மீரில் சட்டமன்றம் உருவாச்சு. இந்த சட்டத்தின்படி சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை வந்து நிர்ணயம் பண்ணாங்க. அதாவது 114, 90 வந்து ஜம்மு காஷ்மீருக்கு, 24 வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடுக்கு காஷ்மீருக்கு. அதுக்கு அடுத்தது அங்கே ஏற்கனவே இருந்த சட்ட மேலவை வந்து நீக்கிட்டாங்க. சட்டமன்றம் வந்து மட்டும் போதும், சட்ட மேலவை இல்லை, நீக்கிட்டாங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு திருத்தம். அதுக்கப்புறம் அதாவது வந்து லெப்டினன்ட் கவர்னர் வந்து நியமிக்கப்படுவாங்க. கவர்னர் தான் முன்ன குடியரசுத் தலைவர் நிர்ணயித்தாரு. இப்போ வந்து லெப்டினன்ட் கவர்னர் வந்து நியமிக்க, குடியரசுத் தலைவராக நியமிக்க அதிகாரம் பெற்றது அந்த யூனியன் பிரதேசம். ரெண்டு யூனியன் பிரதேசத்துக்குமே லெப்டினன்ட் கவர்னர் நியமனம். அது வந்து ஆர்டிகல் 239A ஏயின் படி புதுச்சேரியை போன்று, அதான் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க, புதுச்சேரியை போன்று லெப்டினன்ட் கவர்னர் நியமனம் செய்ய அந்த சட்டம் வந்து அனுமதி கொடுத்தது 239A அதனுடைய படி. அப்போ லெப்டினன்ட் கவர்னர் வந்து ஜம்மு காஷ்மீர் நியமனம் பண்ணுவாங்க, அந்த லடாக்கு யூனியன் பிரதேசம் பண்ணுவாங்க. ஆனால் ஜம்மு காஷ்மீருக்கு தான் வந்து சட்டமன்றம் உண்டு. ஜம்மு காஷ்மீருக்கு சட்டமன்றம் உண்டு. சட்ட மேலவை வந்து நீக்கிட்டாங்க ரெண்டுத்துக்கும். லெப்டினன்ட் கவர்னர் நியமனம் வந்து ரெண்டு யூனியன் பிரதேசத்துக்குமே உண்டு. இது ஒரு முக்கியமான ஒரு இதில் உண்டு. அதுக்கு அடுத்தது வந்து லடாக்கு. இப்போ லடாக்குக்கு வந்து லெப்டினன்ட் கவர்னர் நியமனம், சட்டமன்றம் கிடையாது. சட்டமன்றம் அங்கே கிடையாது. அதாவது வந்து மற்ற யூனியன், இப்போ லட்சத்தீவுகள் ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு சட்டமன்றம் கிடையாது. அதுக்கு அடுத்தது தாத்ரா நாகர் ஹவேலி, டையூ டாமன் வந்து கிடையாது, சட்டமன்றம் கிடையாது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு சட்டமன்றம் கிடையாது. சண்டிகருக்குன்னு தனி சட்டமன்றம் கிடையாது. அப்போ சட்டமன்றம் இருக்கிற யூனியன் பிரதேசங்கள்லன்னு பார்க்கும்போது மொத்தம் 8 யூனியன் பிரதேசங்கள் இப்போ இருக்குது நமக்கு. 8 யூனியன் பிரதேசங்களில் சட்டமன்றம் இருக்கிற யூனியன் பிரதேசம்னு பார்க்கும்போது ஒன்று வந்து புதுச்சேரி சட்டமன்றம், அது 30 உறுப்பினர்களை கொண்டது. அதுக்கு அடுத்தது வந்து டெல்லி சட்டமன்றம், அது 70 உறுப்பினர்களை கொண்டது. அதுக்கடுத்து ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச சட்டமன்றம் 90 உறுப்பினர்களை கொண்டது. அப்போ மிகப்பெரிய சட்டமன்றம் எதுன்னு கேட்டாங்கன்னா, யூனியன் பிரதேசங்களில் மிகப்பெரிய சட்டமன்றம் எதுன்னு கேட்டாங்கன்னா புதுச்சேரி 30, டெல்லி வந்து 70, ஜம்மு காஷ்மீர் வந்து 90. அப்போ மிகப்பெரிய சட்டமன்றத்தை கொண்டுள்ள ஒரு யூனியன் பிரதேசம் எதுன்னா வந்து ஜம்மு காஷ்மீர் சொல்கிறோம். ஸோ அப்போது சட்டமன்றத்திற்கு சட்டம் மேலவங்க கிடையாது. லெப்டினன்ட் கவர்னர் தான் அவங்க வந்து நிர்வாகம் பண்ணுவார். அதே நேரத்தில் அதுக்கு முன்னாடி இருந்தது ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பு சட்டத்தில் தனி தேர்தல் ஆணையம், தனியாக தேர்தல், அது இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்படாது. அது இந்திய கட்டுப்பாடு விலக்கு பெற்று ஒரு தனி தேர்தல் ஆணையம் இருந்தது. பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இருந்தது, ஹைகோர்ட் இருந்தது. அந்த கான்ஸ்டியூஷன் படி தான் ஹைகோர்ட் ஒன்று ஏற்படுத்தினாங்க. ஜம்மு காஷ்மீர் கான்ஸ்டியூஷன் படி தான் அரசியலமைப்பு சட்டம் ஏற்படுத்தினாங்க. அதெல்லாம் ரத்து செய்யப்பட்டது. ரத்து செய்யப்பட்டு ஹைகோர்ட் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்குதோ அதன்படி தான் ஹைகோர்ட் வந்து இயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொது சேவை மையம் மற்றும் வந்து பொது சேவை ஆணையம், பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம், இதெல்லாம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எல்லாமே அதாவது இதெல்லாம் வந்து ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பு சட்டத்தின்படி இயங்கியிருந்தது. உயர்நீதிமன்றங்கள், அதுக்கு அடுத்தது வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், தேர்தல் ஆணையம், இதெல்லாம் வந்து இந்த 2019 சட்டத்தின்படி 2019 முன்ன அந்த 1957 ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பு சட்டத்தின்படி இயங்குது. இப்போ வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இயங்க இந்த சட்டம் வந்து வழிவகுத்தது. அது மிக முக்கியமான ஒரு சட்ட திருத்தம். இப்போ வந்து இந்த பொது சேவை மையன்றது வந்து பொது சேவை ஆணையம் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பொதுவாகி போச்சு. ஹைகோர்ட்டு இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டப்படி இயங்குது. இந்த ஹைகோர்ட்டுடைய எல்லை எதுன்னு பார்க்கும்போது ஜம்மு காஷ்மீரும் உண்டு, லடாக்கும் உண்டு. ரெண்டு யூனியன் பிரதேசங்களுடைய வழக்குகளை இது வந்து எடுத்து கையாளக்கூடிய ஒரு உயர்நீதிமன்றமாக இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு தேர்தல் ஆணையம் உண்டு. ஜம்மு காஷ்மீருக்கு தான் தேர்தல் ஆணையம் இருக்குது. இந்த சட்டத்தில் என்னென்னலாம் வந்து அந்த ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டத்தில் என்னென்னலாம் அடுத்த சிறப்புகள் என்ன வந்ததுன்னு பார்க்கும்போது வந்து முக்கியமாக வந்து இந்த மாநில சீரமைப்பு ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டத்தில் வந்து சட்டத்தில் மொத்தம் வந்து பார்ட் 1லேருந்து பார்ட் 10 வரையும் இருக்குது. பார்ட் 1லேருந்து பார்ட் 10 வரையும் இருக்குது. அதில் வந்து பகுதி 1 டு பகுதி, அதான் பகுதி 1லேருந்து பகுதி 10 வரையும் இருக்குது. அதில் சட்ட பிரிவுகள் 1லேருந்து 123 வரையும் இருக்குது. பார்ட்டு வந்து 10, மொத்தம் 10 பார்ட்டு, 10 பார்ட்டு இருக்குது. நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து 22 இருந்தது இல்லை பார்ட்டு, அதே மாதிரி இதில் வந்து 10 பார்ட்டு இருக்குது. பிரிவுகள் பார்க்கும்போது பிரிவுகள் அதான் விதிகள் வந்து 123 இருக்குது. இதில் பார்ட்டு 2 பற்றி எதை பற்றி குறிப்பிடுது? மாநில சீரமைப்பு சட்டம் 2019 ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டத்தில் மொத்தம் 10 பார்ட் இருக்குன்னா 10 பார்ட்டில் ரெண்டாவது பார்ட் எதை பற்றி குறிப்பிடுது அப்படின்னா வந்து அதாவது பிரிவு 2லேருந்து 3லேருந்து 5 வரையும் சொல்லுது. பார்ட்டு 2 வந்து அதாவது பிரிவு 3 to 5 வந்து எதை சொல்லுதுன்னா யூனியன் பிரதேசமாக பிரிக்குது. ஜம்மு காஷ்மீர் வந்து மாநிலத்தை 2 யூனியன் பிரதேசமாக பிரிக்கிறாங்க. அது வந்து பார்ட்டு 2ல சொல்லுது. பார்ட்டு 3ல என்ன சொல்லுது அப்படின்னா வந்து பார்ட்டு 3ல ஜம்மு காஷ்மீர் லடாக்குக்கு MP, Lok Sabha MP, Rajya Sabha MP வந்து ஒதுக்கீடு பண்றாங்க 2 பேருக்கும். அதாவது வந்து ஜம்மு காஷ்மீருக்கு 4, ஜம்மு காஷ்மீருக்கு வந்து 4 எம்பிங்க, லடாக்குக்கு வந்து 1 எம்பி, மொத்தம் வந்து 5 எம்பி வந்து இதுக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்ட்டு 2 பார்த்துட்டோம், 3 பார்த்தாச்சு. பார்ட்டு 4, பார்ட்டு 4ல் ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்தை உருவாக்கத்துக்கு வழிவகை செய்கிறாங்க. மொத்தம் வந்து 90 உறுப்பினர்கள் வந்து இப்போ ஜம்மு காஷ்மீருக்கு, 24 உறுப்பினர்கள் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருன்னு சொல்லிட்டு பிரியுது. அடுத்தது பார்ட் 5ல் எதை பற்றி சொல்லுதுன்னா வந்து தொகுதி மறுவரையறை பண்ணுறாங்க. தொகுதிகள், ஏன்னா 2 யூனியன் பிரதேசமாக போனதுனால தொகுதிகளை மறுவரையறை பண்ணுறாங்க. பார்ட் 6 எதை பற்றி சொல்லுதுன்னா வந்து ஹைகோர்ட்டை பற்றி சொல்லுது. ஜம்மு காஷ்மீருடைய ஹைகோர்ட்டு அதனுடைய எல்லைகளை பற்றி அதனுடைய பவரை பற்றி சொல்லுது. அடுத்தது பார்ட் 7 எதை பற்றி சொல்லுதுன்னா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை பற்றி சொல்லுது, தேர்வாணையத்தை பற்றி சொல்லுது. பார்ட் 9 வந்து பணியாளரை பற்றி சொல்லுது, அரசு பணியாளர்களை பற்றி குறிப்பிடுது. இதுதான் முக்கியமான பார்ட். பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4, 5, 6, 7, 9 இதெல்லாம் வந்து முக்கியமான பார்ட்டு பற்றி குறிப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டத்தின்படி எத்தனை அதாவது வந்து எம்பிங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துக்கு மொத்தம் லோக்சபா எம்பி 5, ராஜ்யசபா எம்பி வந்து 4, சட்டமன்ற உறுப்பினர் வந்து 90. இதுதான் அது. ஜம்மு காஷ்மீருக்கு மொத்தம் கொடுத்துருக்கிற லோக்சபா எம்பி வந்து 5 பேர், ராஜ்யசபா எம்பி தான் 4 பேர். அதுக்கடுத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 90 கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு 24 கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கு வந்து தேர்தல் நடக்காது. அந்த பகுதி வந்து இந்தியாவோட இணைந்ததுக்கப்புறம் நடைபெறும். அதனால அதை நம்ம தனியாக பார்த்துக்கணும். அதுக்கு லடாக்குக்கு அதே மாதிரி லடாக்குக்கு வந்து சட்டமன்றம் கிடையாது. லோக்சபா எம்பி 1 உண்டு, ராஜ்யசபா எம்பி உண்டு, சட்டமன்றம் இல்லை. இதுதான் வந்து இதில் முக்கியமானது. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீரில் நிர்வாக பிரிவுங்கிற மாவட்டங்களாக பிரிக்கிறாங்க. பிரிக்கும்போது ஜம்மு காஷ்மீருக்கு மொத்தம் எத்தனை மாவட்டங்கள் வருதுன்னா 20 மாவட்டம் வருது. 20 மாவட்டம், அதாவது ஜம்முக்கு வந்து 10 மாவட்டம், காஷ்மீருக்கு வந்து 10 மாவட்டம், மொத்தம் 20 மாவட்டம் வந்து ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் இருக்குது. லடாக்கில் எத்தனை மாவட்டம் இருக்குன்னா அதாவது ரெண்டே ரெண்டு மாவட்டம் தான். ரெண்டே ரெண்டு மாவட்டம் தான். அதாவது லேன்னு ஒரு மாவட்டம், இன்னொன்று கார்கில்னு ஒரு மாவட்டம், 2 மாவட்டம் தான். கார்கில் மாவட்டம் எந்த யூனியன் பிரதேசத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னா நம்ம லடாக்கு உடைய யூனியன் பிரதேசத்தில் தான் அது இருக்குது. அந்த 2 மாவட்டம் தான் அதில், ஒன்று லேன்னு ஒரு மாவட்டம் ஒன்று, இன்னொன்று வந்து கார்கில்னு ஒரு மாவட்டம் இருக்குது. இதுதான் வந்து இந்த முக்கியமான இதனுடைய சட்டத்தினுடைய முக்கிய குறிப்புகள். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற லெப்டினன்ட் கவர்னர் வந்து நியமனம் பண்ணுவாங்க. அது ஆர்டிகல் 239 ஏவின் படி நியமனம் பண்ற தகுதியை அந்த யூனியன் பிரதேசங்கள் பெற்றது. அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒன்று, பொது ஒழுங்கு மற்றும் காவல்துறையெல்லாம் வந்து மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். பொது ஒழுங்கு மற்றும் காவல்துறையெல்லாம் மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் தான் இயங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாநில ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டம் எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொன்னாங்கன்னா, அதாவது உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும், சுகாதாரம் மருத்துவத்தை மேம்படுத்தணும் அப்படின்ற நோக்கோட இந்த ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற விளக்கத்தை இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் முக்கியமான ஒன்று. இதுக்கு அடுத்த ஒரு முக்கியமான ஒரு இது என்னன்னா, ஜம்மு காஷ்மீர் மாநில சீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட பிறகு அதாவது எப்படின்னா வந்து 106 ஃபெடரல் லாஸ்ன்னுவாங்க. ஃபெடரல்னா அதாவது வந்து மத்திய அரசுடைய சட்டங்கள், 106 மத்திய சட்டங்கள் வந்து ஜம்மு காஷ்மீர்ல வந்து அமுலுக்கு வந்தன. மத்திய அரசோட சட்டங்கள் முன்னெல்லாம் கிடையாது, தனி சட்டம் அவங்களுக்கு இருந்தது. அதில் மத்திய அரசுடைய 106 சட்டங்கள் வந்து ஜம்மு காஷ்மீருக்கும் லடாக்குக்கும் அமுலுக்கு வந்தது. புதிய மத்திய அரசு சட்டங்கள் 106. ஜம்மு காஷ்மீர்லேயே இயற்றின, அதாவது 219, அதாவது 2019க்கு முன்னே இயற்றப்பட்ட ஜம்மு காஷ்மீரில் இயற்றின ஒரு 153 சட்டங்கள் வந்து செல்லாதாக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட, அதாவது 1957லேருந்து 2019 வரையும் ஜம்மு காஷ்மீர் இயற்றப்பட்ட சட்டங்களில் ஒரு 153 சட்டங்கள், ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டங்கள் 153 வந்து செல்லாதது, ரத்து செய்யப்பட்டது அப்படின்றாங்க. அப்புறம் 166 ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டங்கள் வந்து ஒரு சில திருத்தங்களுடன் அமுலுக்கு வந்தது. அதில் தான் வந்து இந்த லேண்ட் ஓனர்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. லேண்ட் ஓனர்ஷிப் கூட முன்னெல்லாம் வந்து லேண்ட் ஓனர்ஷிப் வந்து வெளி மாநிலத்துக்கும் யாருக்கும் வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அதெல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. அதனுடைய வளர்ச்சிக்காக உள்கட்டமைப்பு மேம்படுத்தணுன்றதுக்காக அதை ரத்து பண்ணிட்டு ஜம்மு காஷ்மீரில் இப்போ யார் வேணாலும் இடத்த வாங்கலாம், தொழில் செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு அங்கீகாரம்லாம் இப்போ கொடுத்துருக்குறாங்க. இதுதான் வந்து இந்த மாநில சீரமைப்பு சட்டத்துடைய முக்கியமானங்க. அதாவது மாநில சீரமைப்பு சட்டம் 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஜனாதிபதி ஒப்புதல் பெற்று அமுலுக்கு வந்தது. இதில் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் 2 யூனியன் பிரதேசங்களாக பிரியுது. ஒன்று ஜம்மு காஷ்மீர், இன்னொன்று வந்து லடாக்குன்னு ஒன்று பிரியுது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு சட்டமன்றம் உண்டு. அதனுடைய உறுப்பினர் எண்ணிக்கை 90 + 24 114 சட்டமன்றம் உறுப்பினர்கள் உண்டு. அதுக்கு அடுத்தது வந்து தனி ஹைகோர்ட் உண்டு. 2 யூனியன் பிரதேசம் சேர்ந்து ஒரு ஹைகோர்ட் உண்டு. அதுக்கு அடுத்தது வந்து இப்போ பணியாளர் தேர்வாணையம் ஜம்மு காஷ்மீருக்கு உண்டு. அதுக்கப்புறம் வந்து தேர்தல் ஆணையம் ஜம்மு காஷ்மீருக்கு உண்டு. அதுக்கு அடுத்தது வந்து ஜம்மு காஷ்மீருக்கு லோக்சபா எம்பி வந்து 5 பேர், ராஜ்யசபா எம்பி 4 பேர், சட்டமன்றம் உண்டு. லடாக்குக்கு வந்து லோக்சபா எம்பி 1, ராஜ்யசபா எம்பி கிடையாது, சட்டமன்றம் கிடையாது. ஏற்கனவே சட்டம் மேலே வந்தது, அது சுத்தமாக வந்து நீக்கிட்டாங்க. இதுதான் வந்து முக்கியமான ஒரு சேஞ்சஸ்ஸு. அதுக்கு அடுத்தது ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற மாவட்டங்களுடைய எண்ணிக்கை 20, லடாக்கில் இருக்கிற மாவட்டங்களுடைய எண்ணிக்கை வந்து 2 அப்படின்றாங்க. இதுதான் வந்து முக்கியமான ஒரு நமக்கு தேர்வு நோக்கில் இந்த விஷயங்களை தெரிஞ்சிருந்தால் இந்த தேர்வில் நிச்சயமாக இந்த பாடப்பகுதியிலேருந்து கேள்விகள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு பாடப்பகுதி, ஒரு முக்கிய பாடப்பகுதியாக இருக்கிறதுனால இதை கொஞ்சம் விரிவாகவே நம்ம பார்த்துருக்கிறோம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.